வாழ்க வையகம். நண்பர்களே, விவசாய பூமி வச்சிருக்கிறவங்க தான் விவசாயம் கற்றுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. விவசாயங்கிறது எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய அத்தியாவசியம். உயிரோடு வாழ்கிற சாப்பிட்ற எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச 100ல் 95% மக்களுக்கு விவசாயம்னு என்னன்னே தெரியலைங்க. ஆனால் அதில் எல்லாரும் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம், பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். குழந்தைகளுக்கு குறிப்பாக பானு வீட்டு கல்வி முறை, அந்த முறைகளில் படிக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் விவசாயங்கிறது ஒரு அடிப்படை கல்வியாக இருக்கணுங்க. அதுலேயும் இது வரைக்கும் நாமெல்லாம் இயற்கை விவசாயம் கேள்விப்பட்டிருப்போம். தமிழர் விவசாயம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இயற்கை விவசாயம் என்பது வேறு, தமிழர் விவசாயம் என்பது வேறு. இந்த தமிழர் விவசாயத்தை உங்களுக்கு 5 நாளில் ஆன்லைன் மூலமாக வீட்டிலிருந்தே கற்றுக்கொள்வதற்கு ஒரு ஏற்பாடு செஞ்சுருக்கிறேங்க. செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை நீங்கள் வீட்டிலேயே உட்காந்துட்டு 5 நாளில் 5 மணி நேரத்தில் தமிழர் விவசாயத்தை நீங்களும் உங்கள் குழந்தைகளும் கற்றுக்கொள்ளலாம். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குபவர் இயற்கை தமிழர் விவசாயி ஞானப்பிரகாசம் ஐயா அவர்கள். எனவே நண்பர்களே, தமிழர் விவசாயத்தை 5 நாளில் ஆன்லைன் மூலம் கற்றுக்கொள்ளுங்கள். செப்டம்பர் மாதம் 16 முதல் 20 வரை, இரவு 8 முதல் 9 வரை ஆன்லைன் வகுப்பு நடத்துபவர் ஞானப்பிரகாசம் ஐயா அவர்கள். இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்புங்க. அப்படின்னு என்னென்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் உங்களுக்கு விருப்பப்பட்ட தொகையை செலுத்தி நீங்கள் புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். இந்த வகுப்பு ஆன்லைன் மூலமாக புக் பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும். எனவே இயற்கை விவசாயத்தை, தமிழர் விவசாயத்தை நாமும் கற்றுக்கொள்வோம், நமது குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுப்போம். 5 நாளில் ஆன்லைன் வகுப்பில் வாருங்கள் நண்பர்களே. நாம் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் வித்தியாசம் புரிந்து இந்த உலகத்தில் வாழ்வோம். இப்படிக்கு healer baskar.